ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி காரா karunai kizhangu varuval. ஃபஸ்ட்டு காரா கருணையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்யூப் க்யூப்பாக நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வைத்த பிறகு அதில் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. சால்ட்டை ஆட் பண்ண பிறகு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பிறகு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதை எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் அதில் ஒரு காராக்கருணையில் ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். சில கிழங்குல அரிக்காது, சில கிழங்குல அரிக்கும். அதனால் ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு ஒரு இதை வந்து மறுபடியும் ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பேஸ்ட்டு என்னென்னா கொ கொத்தமல்லி தழை, அஞ்சு பூண்டு, ஒரு பீஸ் சில்லி, க்ரீன் சில்லி பச்சை மிளகாய், ஜிஞ்சர் வந்து ஒரு துண்டு, இஞ்சி ஒரு துண்டு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சட்னி மாதிரி ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அந்த பேஸ்ட் பண்ணோம் ரெடி பண்ணோம்ல அந்த விழுதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல காராக்கருணை கிழங்கு, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் போட்டு. அந்த பேஸ்ட்டோடு அந்த காராக்கருணை ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அதெல்லாம் நல்லா வந்து சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. அந்த பேஸ்ட் வந்து கருணைக்கிழங்கோட நல்லா கோட் ஆகிடும். ஃப்ரை பண்ண பிறகு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா காராக்கருணை கிழங்கு வறுவல் ரெடி. இந்த sidedish வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், வத்தக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே sidedish நல்லாயிருக்கும். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.